கர்த்தர் எவ்வளவு இரக்கமாக எவ்வளவு மகிமையான கிரியைகளை நம் ஒவ்வொருவர் ஜெபத்தை கேட்டு இந்த வருடத்திலே நடப்பித்திருக்கிறார். எவ்வளவு தூரம் ஆண்டவர் நம்மோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருந்திருக்கிறது, ஆசீர்வாத பயங்கரமாக இருந்திருக்கிறது. அதற்காக நாம் அனைவரும் ஆண்டவரை கொண்டாட வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் தான் அதற்கேற்ற பலனை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவர் தலையின் மீதும் வைக்கப் போகிறார். கண்ணீரோடு விதைத்திருக்கிறீர்கள், ஆனால் கெம்பீரத்தோடு அறுக்கப் போகிறீர்கள். நீங்கள் உங்கள் பெயரால் செயல்படவில்லை, இயேசுவின் பெயரால் செயல்படுகிறீர்கள். என் நாமத்தை ஒருவனும் அழிக்க முடியாது என்பதை ஆண்டவர் காண்பித்து வருகிறார். அற்புதங்களுக்கு குறைவே இல்லை. ஏசாயா 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பின்னும் கர்த்தர் ஆகாசை நோக்கி, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொன்னார். ஆகாசோ, நான் கேட்க மாட்டேன், நான் கர்த்தரை பரீட்சை செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது ஏசாயா, தாவீதின் வம்சத்தாரை கேளுங்கள், நீங்கள் மனுஷரை விசனப்படுத்துகிறது போதாதென்று என் தேவனையும் விசனப்படுத்த பார்க்கிறீர்களோ? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவான். ஆண்டவர் இன்று நம்மை பார்த்து சொல்கிறார், நீ ஒரு அடையாளத்திற்காக ஆண்டவரிடம் கேள், ஒரு அடையாளத்தை கேள், அவர் கொடுப்பார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக உன் வாழ்க்கையிலே உருவாக்குவார். ஒரு கன்னிகை கர்ப்பம் தரிப்பாள், ஒரு குமாரனை பெறுவாள். இதுவே உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். 2000 வருஷங்களுக்கு முன்பதாக இந்த அடையாளத்தை நாம் பார்த்தோம். இன்றும் மீண்டும் ஒரு முறை அந்த அடையாளத்தை பார்க்க போகிறோம். ஆகவேதான் இயேசு பிறக்கும் பொழுது இந்த அடையாளங்கள் வெளிப்பட்டன. தேவதூதன் தோன்றினான். மத்தேயு 1:21-23 வரைக்கும் தேவதூதன் தோன்றினான், ஒரு அடையாளமாக தோன்றினான். யோசேப்பிடம் சொன்னான், யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை ஏற்றுக்கொள்ள நீ தயங்காதைப்பா. அவளுடைய கர்ப்பத்திலே இருப்பது கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரால் உருவாக்கப்பட்ட வித்து. அவள் ஒரு குமாரனை பெறுவாள்.
Please accept your wife. Accept your wife. இன்றும் கூட இந்த அடையாளத்தை கர்த்தர் உங்களுக்கும் காண்பிப்பார். உங்களை குடும்பமாக அவர் இணைத்து கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள் மகிமையான உறவை வரும் நாட்களிலே கர்த்தர் அடையாளமாக கட்டளையிடப் போகிறார். இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலும் நமக்குள் ஒரு மிகப்பெரிய உறவு வரப்போகிறது. ஒருவரை ஒருவர் சுமந்து, ஒருவரை ஒருவர் தாங்கி, ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணி, ஒருவருக்காக ஒருவர் தியாகம் பண்ணி நாம் குடும்பமாக இனி வரும் நாட்களிலே கர்த்தருக்கு சேவை செய்ய போகிறோம். அப்பொழுது இயேசு நம் மத்தியிலே ஒவ்வொரு வினாடியும் பிறந்து கொண்டே இருப்பார். பரிசுத்த ஆவியானவரால் இயேசு எப்படி உருவானாரோ அதே போல பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசுவின் கிரியைகள் ஒவ்வொரு ஜனங்களுக்கும் செல்ல போகிறது. நம் குடும்பத்தை ஆண்டவர் ஒன்றாக இணைத்து வைக்கப் போகிறார். உலக பிரகாரமாக இருக்கும் பிரிவினைகள் எல்லாம் மறைய போகிறது. யோசேப்புக்கும் மரியாளுக்கும் ஏற்பட இருந்த அந்த பிரிவினையை அந்த தேவதூதன் அடையாளமாக தோன்றி அதை சரி செய்து அவர்களை இணைத்தான். எல்லாம் வல்ல இறைவன் அதனால் பிறந்தார். இன்றும் கூட என்னென்ன விரிவுகள் இருக்கிறதோ அத்தனையும் ஆண்டவர் இன்று இரவு சரி செய்கிறார். God is uniting us as one big family. உங்கள் குடும்பத்தையும் ஒன்றாக இணைக்கிறார். உங்கள் வேலை ஸ்தலத்திலும் அப்படியே ஆண்டவர் செய்வார். இதற்காக நாம் ஆண்டவருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? உமக்கு நன்றி இயேசுப்பா, நன்றி. இரண்டாவதாக லூக்கா 1:30 அவன் மரியாளிடம் தோன்றி சொல்லுகிறான், மரியாளே, உன் கர்ப்பத்திலே ஒரு குழந்தை உருவாகி இருக்கிறது. அது பரிசுத்தம், பரிசுத்தம், holiness has come into your womb. நீ பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் கன்னியாகிய நீ அந்த குழந்தையை பெற்றெடுப்பாய். ஆகவே அதற்கு உன் கர்ப்பத்தை ஒப்புக்கொடு என்று அடையாளமாக தோன்றி சொன்னான். அவள் ஒப்பு கொடுத்தாள். கன்னிகை கர்ப்பம் தரித்தாள். கன்னிகை கர்ப்பம் தரித்தாள். இந்த வருடத்திலும் ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். என்னென்ன இல்லையோ இந்த வினாடியோடு அது மறையப் போகிறது. ஆண்டவரிடம் அடையாளத்தை கேளுங்கள். இயேசு உங்களுக்குள் பிறந்திருக்கிறார். எத்தனை பேர் சொல்லுகிறீர்கள், இயேசு எனக்குள் பிறந்திருக்கிறார்? உமக்கு ஸ்தோத்திரம். அவர் பிறந்திருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால் இல்லாதவைகள் இருக்கிறவைகளாக உங்கள் வாழ்க்கையிலே மாறும். ஊழியத்திலும் இதுவரைக்கும் இல்லாதவைகள் எல்லாம் இருக்கிறவைகளாக மாறும்.
ஊழியத்திலே நீங்கள் எவ்வளோ காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். இன்னும் இது நடக்கலையே சுவாமி, இது தடைப்பட்டு போயிடுச்சே சுவாமி, இன்னும் இது பெருகலையே சுவாமி, இவ்வளோ தூரம் உழைக்கிறேன் சுவாமி. அத்தனைக்கும் பதிலை ஆண்டவர் இந்த வரும் நாட்களிலே கொடுக்க போகிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். இதுவே உங்களுக்கு அடையாளம். இயேசு உங்களுக்குள் பிறந்திருக்கிறார் என்பதற்கு அடையாளம். நீங்கள் கருத்தரித்திருக்கிறீர்கள், இயேசுவால் கருத்தரித்திருக்கிறீர்கள் என்பதற்கு ஒரு அடையாளம். எல்லாரும் சொல்லுவோமா? இல்லாதவைகள் இருக்கிறவைகளாக உருவாகும். உமக்கு ஸ்தோத்திரம் இயேசுப்பா, ஸ்தோத்திரம். அதே போல தூதன் யோசேப்புக்கு தோன்றினான். ஏரோது உன் பிள்ளையை கொல்ல முயற்சி செய்கிறான், நீ எகிப்துக்கு போ. பிள்ளையை காப்பாற்றும்படியாக ஒரு அடையாளத்தை காண்பித்தான். பிள்ளை காப்பாற்றப்பட்டது. அதே போல உங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவர் இந்த வருடத்திலே காப்பாற்றுவார். வரும் நாட்களிலே காப்பாற்றப் போகிறார். உலகத்திலே அதிகமான தீங்கு பெருகி கொண்டிருக்கிறது. விசேஷமாக கர்த்தருடைய சேவையை செய்யும் மக்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பயங்கரமான கிரியைகள் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த நாளில் இருந்து கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றும்படியான தூதனை அனுப்ப போகிறார். நீங்கள் எப்படி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், எங்கு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். அதற்கேற்ற கிரியைகளையும் அதற்கேற்ற உதவிகளையும் பொருளையும் கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்கள் பிள்ளைகளை ராஜாக்களாக ராஜாத்திகளாக நீங்கள் வளர்க்கும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். உங்கள் பிள்ளைகள் மீது கர்த்தர் தமது ஆவியை ஊற்றுவார். அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கும்படியாக செய்வார். எவ்வளோ பெரிய கிருபை! இது உங்களுக்கு மூன்றாவது அடையாளம். இந்த அடையாளத்துக்காக கேளுங்கள், கர்த்தர் அதை தரப்போகிறார். உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம், எல்லாரும் சொல்லுவோம், பெரிதாயிருக்கும், பெரிதாயிருக்கும். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்களுக்குரிய பாக்கியம் எல்லாம் இன்று முதல் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அவர்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமா? Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. அதே போல தேவதூதன் மேய்ப்பர்களுக்கு தோன்றினான். தோன்றின பொழுது கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு வெளிப்பட்டது. God's glory came upon them. அவர்கள் பயந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அவன் சொன்னான், உங்களுக்கு ஒரு அடையாளம், பெத்லகேமிலே ஒரு அடையாளம், போய் பாருங்கள், போய் பாருங்கள்.
இஸ்ரவேலுக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர், மனுக்குலத்திற்கு இரட்சகராக பிறந்திருக்கிறவர் பெத்லகேமிலே உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். போய் பாருங்கள். அவர்கள் போய் பார்த்தார்கள். இருளில் இருந்த அவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஏசாயா 9:2 படி இருளில் இருக்கும் ஜனங்கள் அவர் வரும்பொழுது பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள். இது உங்களுக்கு அடையாளமாயிருக்கும். இது வரைக்கும் இருந்த இருள் எல்லாம் இன்றோடு மறைகிறது, இன்றோடு மறைகிறது. யார் உலகத்திற்கு ஒளி? அவர் பெயர் என்ன? அவர் பெயர் என்ன? அவர் பெயர் என்ன? இயேசு. நானே உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஹல்லேலூயா! இன்று முதல் ஜீவ ஒளி இறங்குகிறது. இந்த வருடத்தில் எவ்வளோ இருள், எவ்வளோ இருள், என்ன நடக்குமோ, எப்படி நடக்குமோ என்ற இருளெல்லாம் வந்தது. ஆனால் இந்த நாளிலிருந்து இந்த வருடம் முடிவதற்குள் எல்லா இருளும் வெளிச்சமாக மாறப்போகிறது. ஜீவ ஒளியை கர்த்தர் அடையும்படியாக கிருபை செய்ய போகிறார். அடுத்த வருடத்திற்கு வேற ஆசீர்வாதம் இருக்குது. இந்த வருடத்தின் பலன் இதுதான். 11 மாசம் உழைச்சிருக்கோம். இப்பொழுது 12வது மாதத்திலே கர்த்தர் உங்கள் இருளை எல்லாம் வெளிச்சமாக ஜீவ ஒளியை அனுப்பி மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா! அதை தடுத்து நிறுத்தும் பிசாசுகளை இயேசுவின் நாமத்தினாலே இன்று இரவு துரத்துகிறேன். ஒருவரையும் தொட முடியாதபடி துரத்துகிறேன். ஊழியத்தின் ஒரு பகுதியையும் தொடாதபடி துரத்துகிறேன். இருளை கொண்டு வரும் ஆவிகளை இயேசு துரத்துகிறார். இயேசு துரத்துகிறார். சந்தோஷமாக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? Thank you Jesus. உங்களில் சிலர் எனக்கு பலனே இல்லை, இந்த இருளை நீக்க பலன் இல்லை என்று சொல்கிறீர்கள். கர்த்தர் ஒரு அடையாளத்தை காண்பிக்கிறார். கர்த்தரே உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஜீவ ஒளியாகி அவர் தோன்றுகிறார். இனி இருள் இல்லை, இனி இருள் இல்லை. அத்தனையும் பொங்கி பெருகும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவரே நமக்கு அடையாளம், அவரே நமக்கு அடையாளம். Jesus Christ is our sign. அவர் வரும் பொழுது அற்புதங்களும் அடையாளங்களும் நம்மை பின்பற்றி வருகிறது. Amen. Thank you, wonderful Jesus. லூக்கா 24:19 படி அவர், he was a prophet, mighty in word, mighty in deed. இயேசு அழைக்கிறார். ஊழியத்திலே வெறும் பிரசங்கம் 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 மட்டும் கிடையாது. ஒவ்வொரு பிரசங்கத்துக்கு பிறகு அற்புதங்கள், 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 அற்புதங்கள். அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். அதை இனி வரும் நாட்களிலே நாம் ருசிக்கப் போகிறோம். கர்த்தர் கூடவே இருந்து மகிமையான கிரியைகளை, அற்புதங்களை, அடையாளங்களை நம் மூலமாக இனி செய்ய போகிறார். உடனே உடனே செய்ய போகிறார். நாம் சொல்லும் பொழுது அந்த அற்புதங்கள் கண் எதிரே நிறைவேறும் கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். மனதார ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். இந்த அடையாளத்துக்குள் கர்த்தர் நம்மை பிரவேசிக்க வைக்கிறார். மனதார ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். இந்த அடையாளத்திற்கு நீங்கள் ஒவ்வொருவரும், நாம் அனைவரும் உரியவர்கள். Thank you Jesus. தகப்பனே, இந்த அடையாளங்களை எல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே நீர் வந்தது நிமித்தம் இன்று நிறைவேற்றப் போகிறபடியினால் உமக்கு கோடா கோடி நன்றி சொல்லுகிறோம். கோடா கோடி நன்றி சொல்லுகிறோம். எல்லாரும் இதை பெற்றுக்கொள்வோமா? Right now let us receive the sign. Receive the sign that Jesus was born for us. அவர் மாட்டு கொட்டிலில் தோன்றியதே ஒரு அடையாளம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்று. ஒரு நட்சத்திரம் தோன்றியது, ராஜாக்களை மாட்டு கொட்டிலுக்கு கொண்டு வந்தது. ஒன்றுமில்லாத அந்த மாட்டுக்கொட்டிலில் பொன் உதித்தது. பிராங்கின்சென்ஸ், மர் எல்லாம் உதித்தது. அதே போல இல்லாத நிலையில் இருக்கும் நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய பொன் உதிக்கப் போகிறது. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கப் போகிறது. சகலமும் சம்பூர்ணமாய் நடக்கப் போகிறது. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஒருவரும் உங்களை பறித்து கொள்ள முடியாது. ஒரு பிசாசும் உங்கள் பிள்ளைகளை பறித்து கொள்ள முடியாது. உங்களுக்குரியவைகளை ஒருவனும் திருட முடியாது. நான் உங்களுக்கு கொடுத்திருப்பவைகள் கொடுத்தவைகளே. அது நிலைத்து நிற்கும், அது பெருகும், அது மகிமைக்குரியதாக விளங்கும். இனி வரும் நாட்களிலே உங்களுக்கு மகத்துவமான கனத்தை நான் கொடுக்க போகிறேன். எல்லாரும் உங்களை நேசித்து உங்களை ஆசீர்வதிப்பார்கள், உங்களை கனம் பண்ணுவார்கள். நீங்கள் குடும்பமாக கனம் பெற்றிருப்பீர்கள். நான் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டே இருப்பேன். நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள். பிசாசு உங்களை பார்த்து சொல்லுவான், இவர்கள் தேவனுடைய ஜனம் என்று. தைரியமாக இருங்கள். எல்லா தேவதூதர்களும் உங்களோடு உழைக்கும்படி, உங்களுக்காக உழைக்கும்படி நான் கட்டளையிட்டிருக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவரும் பரலோகத்தின் மகிமையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை இளைப்பாற பண்ணுகிற தயவுக்காக நன்றி ஏசப்பா. இளைப்பாற பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உமக்கு நன்றி. Thank you for honoring us with your glorious blessings. We give you all the glory. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.